எம்ஜிஆரிடம் மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டவர் ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் எஸ்.எஸ். வாசன். 1936இல் சதி லீலாவதி என்ற படத்தில்தான் முதலில் அறிமுகமானார் எம்ஜிஆர். அந்த படத்துக்கு கதை வசனம் எழுதி புகழ் பெற்றவர் எஸ்.எஸ். வாசன். அந்த படத்தை டைரக்ட் செய்தவர் எலிசா டங்கன். எம்ஜிஆரின் 100வது படம் ஒளிவிளக்கு. அதனை தயாரித்தவர் எஸ்.எஸ். வாசன், இயக்கியவர் சாணக்கியா. மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இப்படத்தின் பிரபலமான பாடலான பி. சுசீலா பாடிய ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரால் நீராட்டுவேன், இந்த ஓர் உயிரை வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா என்று எம்ஜிஆர் குணமடைய மனமுருகி பாடுவார் சவுகார் ஜானகி. அக்டோபர் 1984இல் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அமெரிக்கா சென்று நியூயார்க் நகரில் புரூக்ளின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது தமிழகத்தில் அவரது உடல்நலம் பற்றி ஒரு புரளி பரவியது. தமிழகமெங்கும் இந்த பாடலை மக்கள், ரசிகர்கள், ரசிக மன்றங்கள் எப்போதும் தொடர்ந்து ஒலிபெருக்கியில் ஒளிபரப்பி எம்ஜிஆர் குணமடைய பிரார்த்தனை செய்தனர். மக்கள் அனைவரின் ஒட்டுமொத்த பிரார்த்தனையால் எம்ஜிஆர் உடல்நலம் தேறி தமிழகத்திற்கு வந்து மீண்டும் முதல்வரானார். எனவே சென்டிமெண்ட் நிறைந்த மறக்க முடியாத பாட்டு அது. எஸ்.எஸ். வாசனை ஆசிரியராக கொண்ட ஆனந்த விகடன் வார இதழில் நான் ஏன் பிறந்தேன் என்ற பெயரில் தம் வாழ்க்கை சரித்திரத்தை பல வாரங்கள் தொடர்ந்து எம்ஜிஆர் எழுதியதும் வாசகர்கள் ரசிகர்களால் அந்த தொடர் மிகவும் விரும்பி படிக்கப்பட்டது.